உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா தனித்துவமா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, வாவ், எக்ஸ்ட்ராடினரியா இருக்கக்கூடிய கேதுவின் ஆளுமையை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிங்கோண்டா யார் தெரியுமா அப்படின்னு வந்து நிற்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி எல்லாம் இயங்க போகுது, கிரகங்கள் உங்களை எப்படி இயக்க போறாங்க, என்னதான் நடக்க காத்திருக்கு, தப்பிப்பேனா மாட்டேனா, ஓகேவா ஓகே இல்லையா அப்படின்ற மாதிரியே வந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, மேக்சிமம் மேக்சிமம் ஒரு ஐந்து விதயங்களை அஞ்சு விஷயங்களை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது நடப்பதும் நடக்காமல் இருப்பதும் அவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து, அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுதியை பொறுத்து அது தீர்மானம் செய்யப்படும். இருந்தாலும் தோராயமாக நம்ம ஒரு கால்குலேஷனுக்குள்ள வந்தோமே ஆனால் ஒரு ஐந்து விஷயங்கள் இந்த மாதம் உங்களை தூண்ட துவங்கும். மக நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ராசியிலேயே லக்னம் லக்னமாக தான் எடுப்பேன். இருந்தாலும் சொல்றேன், அந்த அதுக்குள்ளேயே கேது அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரநாதனை அமர்ந்திருத்தல் என்பது மிகச்சிறந்த பலம் பொருந்திய காலம். இதுல ஏற்கனவே நான் அடிக்கடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் ஒரே இடத்தில் இருத்தல், ராசிநாதன் நட்சத்திரநாதனுக்கு ரெண்டு பதினோராம் இடத்தில் இருத்தல், ராசிநாதன் நட்சத்திரநாதன் மூன்று ஒன்பது சம்பந்தப்படுதல், ராசிநாதன் நட்சத்திரநாதன் ஐந்து ஏழாம் இடத்தில் இருத்தல், இதெல்லாம் செம்ம மாசம் என்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும் அப்படின்னு. அந்த வகையில இப்போ மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு மாதிரி ஒரு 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 நல்லவையா கெட்டவையா அப்படின்றத நான் நிஜமா சொல்றேன். உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் தீர்மானம் செய்யப்படுது. ஆனா கோச்சார ரீதியாக பார்த்தால் மிகப்பெரிய நன்மைகளை, மிகப்பெரிய ஒரு வலிமையும் சேர்க்கக்கூடிய அமைப்பாகத்தான் கண்டிப்பாக மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் இனிதே அமைய காத்திருக்கிறது. ஓகே, மக நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் என்னெல்லாம் எடுக்கலாம்னா, வியாபாரம் வெற்றி, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நட்சத்திரநாதன் அப்படியே தான் இருப்பார். ஆனால் ராசிநாதன் go to transfer of second place இல்லையா? அப்ப ரெண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருத்தல் அப்படின்னாலே காசு பணம் துட்டு மணி மணி தான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ நட்சத்திரநாதன் ஒண்ணுல, ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல, பன்னிரெண்டாம் அதிபதி அப்படியே சுத்திட்டு இருக்காரு, பதினோராம் அதிபதி மூணு, அப்ப ரெண்டு பதினொன்னு மூணு பத்து இந்த கனெக்டிவிட்டி எல்லாம் இந்த தடவை ஒரு மாதிரி எப்படி இயங்க போகுது. மேக்சிமம் சிம்மராசிக்காரர்களே இந்த செப்டம்பர் மாசம் வலு சேர்க்கக்கூடிய மாசமாகத்தான் இருக்கு. ஒண்ணு பெருசா கவலைப்பட வேண்டிய அமைப்புலாம் இருக்க, நான் இருக்கேன் பண்ற மாதிரி செவ்வாய் உங்களை கை தூக்கி விட காத்திருக்கிறார். ஓகே, இருந்தாலுமே கேதுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய ஆஹ் நேட்டல் ஹாரோஸ்கோப்பை பொறுத்து சில பேருக்கு உடல் ரீதியான சில சில உபாதைகளையும் மன ரீதியான சில சில உபாதைகளையும் கொடுப்பதற்கான நேரமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா கேது அப்படின்னாலே ஆஹ் சில தடை தாமதத்தை கொடுப்பார். ஆனா கேது தான் ஞான மார்க்கத்துக்குள்ளும் போவார். ஆனா சூரியன் அப்படின்னாலே அவர் மருத்துவக்காரகன் தான். இப்ப நிறைய மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை விடுபட்ட நாள்பட்ட நோய்களுக்கான மருத்துவம் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் உங்களுக்கு கிடைச்சு அதன் மூலமாக உங்களுடைய நோயெல்லாம் உங்களுடைய வியாதி எல்லாம் தீரக்கூடிய மாதமாகத்தான் இருக்கு. இதுதான் இந்த ஒரு மாசம் நம்ம வந்து ஓ சூப்பர் அப்படின்ற மாதிரி பலனை எக்ஸ்பெக்ட் பண்றது.
திடீர்னு ஒரு இங்கிலீஷ் மெடிசன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சித்தா போவீங்க, சித்தா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா திடீர்னு அலோபதிக்குள்ள வருவீங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல மருத்துவர், இல்லை இந்த சுகருக்கு இவர் வேணாம் இன்னொருத்தரை போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அமைப்பு. குழந்தைங்களுக்கு நிறைய நாள் ஒரு மாதிரி கோல்டு பிடிச்சிட்டே இருக்கு அப்படின்னா வேற டாக்டர், அந்த மாதிரி மக நட்சத்திரத்தை ப பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த மருத்துவர் உங்கள் குழந்தைகளுக்கோ உங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கோ கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. அது ஸ்பெஷலிட்டி ஸ்பெஷலாக படித்தவங்க, அதற்காக யூனிக்காக இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி not only மகேஷ் சிம்மராசிக்காரர்களுக்கே கொஞ்சம் இந்த தடவை அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நூறு விழுக்காடு கண்டிப்பாக தெரிய காத்திருக்கிறது. ஓகே, பத்தாவதுக்கு காலபுருஷனோட நாலாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டில் வந்து சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறார். பத்தாம் வீட்டு அதிபதி வந்து காலபுருஷனுடைய நான்காம் வீட்டில் அமர்ந்தல், அது வந்து நமக்கு பன்னிரெண்டாம் இடமாக வருதல் அப்படின்றது இந்த நான்கு பத்து கனெக்டிவிட்டி எப்பயுமே நான்காம் இடம் என்பது வீடு, மனை, வண்டி, வாகனம் சொல்லியிருக்கேன்ல. பத்தாம் இடம் என்பது வந்து அதுக்கா சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளுதல். அப்ப நிறைய பேர் வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த ஒரு முயற்சியை மேற்கொள்ளுது, இல்லை வீட்டுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, வீட்டு சார்ந்த ஏதோ ஒரு தடையை ஃபேஸ் பண்றதுன்ற மாதிரி மக நட்சத்திரக்காரர்களுக்கு போன பதினைந்தாம் தேதியிலிருந்து இந்த பதினைந்தாம் தேதிக்குள் கண்டிப்பாக வீடு சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு தடை தாமதத்தை, இப்போ ஒரு இடம் வாங்கணும்னா ஒரு சின்ன டிலே ஆகுறது, இல்லை வீடு வாங்கணும்னா ஒரு சின்ன டிலே ஆகுறது, இல்லை வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னா ஒரு சின்ன டிலே ஆகுறது. Not only மக நட்சத்திரக்காரர்களுக்கு, அவங்க மக நட்சத்திரத்தை வீட்டில் வச்சுட்டு இருந்து நீங்க ஏதாவது ஒரு வேலையை ஆரம்பிச்சாலுமே இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காரணியாக மக நட்சத்திரம் அமையும். அதுதான் வந்து இந்த மாசம் ஒரு ப்ரெடிக்ஷனா இருக்கும். முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் வீடு சார்ந்த விஷயத்துல ஒரு சின்ன சின்ன கவலை வருவதற்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஓகே, அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு சின்ன கலக்கம், நல்லா பணம் வந்துட்டு இருந்த இடத்துல திடீர்னு ஏதோ ஒரு பணம் என்ன சொல்றது, அடுத்த மாசம் தரேன் அடுத்த மாசம் தரேன்னு சொல்ற மாதிரி நிறைய கிரெடிட் கேட்கறது, இல்ல பணம் கண்டினியூவா வந்துட்டு இருந்த இடத்துல ஏதோ நிக்கிறது, இல்ல வந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு போய் ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து முதலீடு பண்றேன்னு சொல்லி கொஞ்சம் லாக் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் வாழ்க்கையில் எட்டி பார்க்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு நல்லா இருக்கும் நல்லா இல்லை அப்படின்றத சொல்றதுக்கு நான் இங்க இல்லை. பிளானட் இதெல்லாம் பண்ண போகுது அப்படின்றத என் அறிவுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க அதை வந்து புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ இப்போ இந்த இந்த பிளானட் இந்த இடத்துல அமர்ந்து இந்த மாதிரியான நிகழ்வுகளை நடத்த தயாராக இருக்கிறது. அது நல்லவையாக நடப்பதும் கெட்டவையாக நடப்பதும் உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தீர்மானம் செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி கேது அப்படின்ற பிளானட்டோட வீரியத்தை பொறுத்து சில மக நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட கவலைகள் மேலோங்கக்கூடியதாகவும் வேலை சம்பந்தப்பட்ட கவலைகள் மேலோங்கக்கூடியதாகவும் தான் இருக்கு. ஓகே, அதை தாண்டி நிறைய நிறைய ஆன்மீக அனுபவம் கிடைக்கும். நீங்க தான் வேணும்னு அடம் பிடிச்சி உங்களை கூட்டிட்டு போக போறாங்க. நிறைய பேருக்கு வந்து மக நட்சத்திரக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு சூரியன் ஆளுமை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால ராசிநாதன் ராசியிலே உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு போன பதினஞ்சாம் தேதியில இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ள வாங்கிட்டீங்கன்னா ஓகே, கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லாட்டி இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ள கண்டிப்பாக பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும்.
உங்களை நிறைய அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. நீங்க சூப்பரா பண்ணீங்க, நீங்க ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு, உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட், இதெல்லாம் சொல்ல வரல. நீங்க நல்லா பண்ணுவீங்க, நீங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணீங்க, நீங்க ஒரு நல்ல ப்ராஜெக்ட் பண்ணீங்க. மக நட்சத்திரக்கார குழந்தையா இருந்தா கூட ஸ்கூல்ல போய் சூப்பரா ஒரு ஸ்கெட்ச் ஒர்க் பண்ணிருக்கு, ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ணிருக்குன்ற மாதிரி சூப்பர் சூப்பர் சூப்பர்ன்ற மாதிரி உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த மாதம் நீங்கள் முதல் பதினைந்து நாட்கள் எதிர்பார்க்கலாம். ஓகே, அடுத்த பதினைந்து நாள் எப்படி இருக்குன்னா உங்களுடைய வியாபாரத்தில் வெற்றி, தொழிலில் வெற்றி, நீங்க செய்யற வேலையில வெற்றி, குடும்பத்துல ஒரு சந்தோஷம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, நிறைய டூர் போறது, டிராவல் போறது, இதெல்லாம் நடக்க காத்திருக்கிறது. ஸோ செவ்வாயோட பொசிஷனுமே வச்சு பார்க்கும்போது ஸ்பீட் ஸ்பீடா இயங்க போறீங்க. இது வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி மந்தமா இருந்தாலும் மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு உங்க வேலையெல்லாம் பார்க்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும் போது கம்யூனிகேஷன் அப்படின்ற விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கு. நீங்க ஏதாவது பேசினா அடுத்தவங்க ஏதாவது புரிஞ்சுக்கிறது, இல்ல வீட்டுல உங்களுக்கும் உங்க இன்லாஸுக்கும் ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றதுன்ற மாதிரி மக நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கொஞ்சம் வாய்க்கா தராரு லைட்டா எட்டி, ஏற்கனவே இருக்குன்னா அதுக்கு நான் காரணம் இல்லை, இருந்தாலும் சொல்றேன், லைட்டா எட்டி பார்க்கலாம். நீங்க மாமியாரா இருந்தா அமைதியா இருந்துக்கோங்க, மருமகளா இருந்தா ரொம்ப அமைதியா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான். ஓகே, ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் இன்லாஸ் மூலமா சில சில சச்சரவுகளையும், மூன்றாம் இடம்னே மாமனார் வீடு தான். அப்போ மாமனார் கொடுக்கக்கூடிய முயற்சிகளை வாங்க முடியாம போறதுக்கான அமைப்பும் கொடுக்கும். ஒருவேளை இன்னும் சூப்பரா இருக்கு அப்படின்னா இந்த பக்கம் சனியோட பொசிஷன், இந்த பக்கம் ராகுவோட பொசிஷன்ல பார்க்கும்போது நிறைய பேருக்கு தாத்தா பாட்டியோடைய பிளெஸிங் கிடைக்கிறது, தாத்தா பாட்டிகள் மூலமா ஏதோ ஒரு பரிசு கிடைக்கிறது, முன்னோர்கள் மூலமாக ஒரு ஆசி கிடைக்கிறது அப்படின்ற மாதிரி அந்த இடம் ரொம்ப வலுத்திருக்கிறது. ஸோ அதனால மகநட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் கவனமாகவும், அடுத்த பதினைந்து நாட்கள் காரிய வெற்றி அமையக்கூடிய காலமாகவும் தான் இருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற மக நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா சூப்பரா படிப்பீங்க. ஆனா தேவையில்லாத ஏதோ ஒரு தாட்டு, நீங்களா ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிறது, படிச்சுட்டு இருக்கும் போதே சயின்ஸ் படிக்கும் போதே ஹிஸ்டரியை பத்தி யோசிக்கிறது, ஹிஸ்டரி படிக்கும் போது சயின்ஸ்ல இந்த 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 ஈக்குவேஷன் கலந்து பார்க்கலாமா, இந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பண்ணலாமான்னு மூளை என்னன்னா இங்க உட்காந்துட்டு எங்கேயாவது யோசிச்சிட்டே இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். படிப்பு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, தென் அதுக்கப்புறம் ஒரு இருபது வயதிலிருந்து நீங்கள் நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய மகநட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள், நிறைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். ஆனா இந்த பத்தாம் இடம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இன்லாஸ் மூலமான ஒரு நல்ல விஷயமும் நடக்கும் போது இன்லாஸ் மூலமாக ஒரு சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடுன்னு சொல்லலாமா, சண்டைலாம் எதுக்கு சொல்லிட்டு சண்டைலாம் போடுற அளவுக்கு யாரும் யாரோடையும் இல்லை, திரும்ப திரும்ப பார்த்துக்கல, கொஞ்சம் மிஸ்கம்யூனிகேஷன் இல்லை மிஸ் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கலாம். அது கூட என்ன தசாபுத்தி நடக்குதுன்றது பொறுத்து. ஒருவேளை சந்திர தசை நடக்குது இல்ல செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் இல்லைன்னா அதுக்கெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது, நீங்க தான் கொஞ்சம் ஆளுமை செய்யக்கூடிய ஆட்களாக அங்கு இருப்பீர்கள். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மகநட்சத்திரக்காரர்களாக இருந்தால் தொட்டதெல்லாம் வெற்றியாக போகுது, காரிய வெற்றி கிடைக்க போகிறது. சலனப்பட்ட மனசுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு அப்படின்றது உருவாகி வர காத்திருக்கிறது. ரொம்ப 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 நல்ல நேரம் இனிதே கூடி வருகிறது. ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சொல்லவே வேணாம், அதுவும் அவருடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்ணுவாருன்னு சொல்லும்போது அது சூப்பரா இருக்கு. உங்களுக்கு ஒரு பெரிய மிராக்களை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய டயத்தெல்லாம் இந்த நேரம் கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ ஆஃப்டர் பதினஞ்சுக்கு அப்புறம் மக நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பது வயதை தாண்டியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லவைகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. நீங்க அறுபது வயதை தாண்டிய மக நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக உடல்நிலையில் கவனம் தேவை, தேவை, தேவை. சில பேருக்கு, ரொம்ப சில பேருக்கு இந்த எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி தசை நான்காம் இப்படிலாம் நடந்துச்சுன்னா சில சில பேருக்கு இந்த இந்த புற்றுநோய்க்கான சில சிம்டம்ஸை இந்த மாசம் எட்டி பார்க்க வைக்கும். அப்படி இல்லை என்றால் அதற்கான ஒரு நிவர்த்தியில் அதுக்கு ஒரு டெஸ்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி வந்துருச்சோன்னு ஒரு பயம் காட்டுறது, இந்த மாதிரி தேவையில்லாத சில சில சங்கடங்களை இந்த தடவை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனா அப்படிலாம் ஒன்றும் பெருசா பயந்துக்காதீங்க, ஒண்ணுமே இருக்க போறது இல்லை. ராகு எப்பயுமே படம் தான் காட்டுவார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராகு படம் காட்டுவார், கேது போட்டுட்டு போயிடுவார். அதனால இந்த இடத்துல ஏழாம் இடத்துல உட்காந்துருக்க ராகு சும்மா உங்களை தேவையில்லாத மருத்துவ செலவுகளுக்கு உங்களை வந்து ஆட்படுத்துவார். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டா போதும். தேவையில்லாம டெஸ்ட் எடுக்க வச்சு ஒரு மாதிரி போகுது அப்படின்னா நீங்களா மனசை குழப்பிக்காதீங்க. ஒண்ணுமே இருக்க போறதில்ல, ரொம்ப நல்லா இருக்க போறீங்க, சூப்பரா இருக்க போறீங்க, ஆரோக்கியமா இருக்க போறீங்க, அல்டிமேட்டா இருக்க போறீங்க, நிறைய ஆளுமை செய்ய போறீங்க, சரியா? ஆனா இந்த மாதிரி சில விஷயங்கள், ஹெல்த் ரீதியான சில விஷயங்கள் மட்டும் கவனம் தேவை. வயிறு சம்பந்தப்பட்ட இடம், வயிற்றுல ஏதாவது ஒரு சின்ன விஷயம், மார்பம் சம்பந்தப்பட்ட இடம், மேல் வயிறு என்று சொல்லக்கூடிய மேல் வயிறு சம்பந்தப்பட்ட இடம், இந்த மூன்று இடத்திலும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தல்? சரபேஸ்வரருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் தாண்டி பிரத்யங்கிரா தேவியை பிடிச்சிக்கோங்க. அம்பால ஒரே ஒரு தடவை மனசார நீங்க வேண்டி நமஸ்காரம் பண்ணாலே மக நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய அத்தனை விதமான இன்னல்களும், ஏன்னா கேது என்றாலே மனித தலை இல்லாத ஒரு, உங்களுக்கு தெரியும் அது. அப்போ வாராகியா இருக்கட்டும், விநாயகரா இருக்கட்டும், பிரத்யங்கிரா இருக்கட்டும், நரசிம்மரா இருக்கட்டும், இந்த மாதிரி மனித தலை அல்லாத ஹயகிரீவரா இருக்கட்டும், மனித தலை அல்லாத ஆஹ் உருவங்கள் பொருந்தி அந்த உக்கிர தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்ய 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 வாழ்வில் வரக்கூடிய எல்லா விதமான தடைகளும் தவிடுபடியாவதை நீங்கள் கண்கூடாக உணர்வீர்கள். சூப்பரா இருக்க போது மக நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த மாதம் நீங்க நிறைய ஏஞ்சல் நம்பர் உங்க கண்ணில் பட போகுது. நிறைய triple five, double one, double two, double செவன்ற மாதிரி நிறைய ஏஞ்சல் நம்பர்லாம் உங்க கண்ணில் படும். சும்மா ஒரு ஆட்டோலயோ ஒரு கார்லயோ போகும்போது இந்த மாதிரி நம்பர்கள்லாம் உங்க கண்ணில் படும். உடனே வந்து அப்படியே ஒரு மாதிரி நல்லவை எல்லாம் உங்களை நோக்கி வருவதற்கான ஆரம்பம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்றத இந்த நம்பர் உங்களுக்கு உணர்த்தும். எஸ்பெஷலி நிறைய triple seven, double one, double five number நீங்க இந்த தடவை பார்ப்பீங்க. அதன் மூலமாக பிரபஞ்சம் நான் உன்னோட இருக்கிறேன், உன் கையை பிடிச்சிட்டு தான் இருக்கேன், ஒன்றும் கவலைப்படாத, அவ்வளவுதான், இன்னும் அஞ்சு நாள் தாக்கடிச்சிட்டுனா சூப்பரா போயிடலாம், லைஃப்ல ஜெயிச்சிடுவா அப்படின்ற மாதிரியான சமிக்கைகளை இதன் மூலமாகத்தான் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. அந்த மாதிரி நம்பரை பார்த்தீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய, காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் மக நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம்.